இன்னைக்கு கந்த சஷ்டி விரதத்தோட 4வது நாள். முருகப்பெருமான் நமக்கு கொடுக்கக்கூடிய டிவைன் மெசேஜ் என்னன்னு இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். எப்பயும் போல செட் 1, செட் 2 ரெண்டு செட் ஆஃப் கார்ட்ஸ் இப்போ நான் உங்களுக்கு வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த நம்பர் செலக்ட் பண்ணணும்னு தோணுதோ முருகப்பெருமான மனசில் நினச்சிக்கிட்டு அந்த கார்டை, அதாவது அந்த செட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கார்டோட எனர்ஜியோட கனெக்ட் பண்ணுறதுக்கு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. பைல் 1 செலக்ட் பண்ணியிருக்கிறவங்க பணம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேண்டுதலையோ கோரிக்கையையோ முருகப்பெருமான் கிட்ட வச்சிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பணம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கஷ்டத்தில் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொருளாதாரத்தில் ஒரு புதிய தெய்வீக ஆரம்பம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. உங்களுக்கான கதவு திறக்க போகுது. அது வேலை சம்மந்தமாக, பணவரவு சம்மந்தமாக, அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தமாக கூட இருக்கலாம். முருகப்பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விதைச்ச விதை மரமாக வளர்ந்து பழத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கு. அதனால தைரியமா இரு, உனக்கான கதவுகளை நான் இன்னைக்கு திறந்திருக்கேன். செட் 1 செலக்ட் பண்ணவங்க கமெண்ட் பாக்ஸில் முருகா உன் அருளால் என் ஒவ்வொரு ஆரம்பமும் வெற்றியாக மாறுகிறது, அப்படி இல்லைன்னா Muruga with your blessings every new beginning in my life turns into divine சக்சஸ்ன்னு type பண்ணுங்க. செட் 2வை செலக்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு முருகப்பெருமான் சொல்லக்கூடிய டிவைன் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தனிமையில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வழிகாட்டுறதுக்கு யாருமே கிடையாது, என்னை சுற்றி உள்ளவங்களே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. முருகப்பெருமான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எந்திரிச்சு வெளியில வான்னு சொல்றாரு. உங்களை சுற்றிலும் நல்லவங்க இருக்காங்க, அதை புரிஞ்சுக்கோ. உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நன்றியை சொல்லு. யாருமே இல்லைன்னு நினைக்காத, உனக்கான ஆதரவு நிச்சயமா கிடைக்கும். அது மற்றவங்க மூலமாகவும் கிடைக்கும், தெய்வீக ஆதரவும் உனக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. நீ தனியா கிடையாது, உன்னுடைய பிரார்த்தனைகளை நான் இப்போ நிறைவேற்ற போறேன்னு சொல்லி அற்புதமான ஒரு மெசேஜை கொடுத்துருக்கிறாருங்க. செட் 2வை செலக்ட் பண்ணியிருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் முருகனின் அருளால் என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, ஒன்றிணைவு, தெய்வீக நட்பு நிறைந்து இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா with Murugan's grace I attract joy, unity and divine companionship in my life அப்படின்னு டைப் பண்ணுங்க.